மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே. மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே.
இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, கார்மேல் அன்னையினுடைய திருவிழாவிற்கு நம்மையே தயாரிக்கிற இந்த முதல் நாள் நவநாளிலே இந்த திருவிழா வருவதற்கான காரணத்தை, வரலாற்றினை நாம் தெரிந்து கொள்வது நன்மையாக இருக்கும். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு புனித சைமன் ஸ்டாக் இஸ்ரேலிலே இருக்கும் உயர்ந்த மலையான கார்மேல் மலையிலே அவர் ஜெப தவ முயற்சிகளிலே ஈடுபட்டு அன்னையுடைய அருளை நாடி அவர் ஜெபித்து கொண்டிருந்தார். குறிப்பாக தன்னுடைய சபைக்காக அன்னையினுடைய அந்த உடனிருப்பை, அருளை நாடி அவர் ஜெபித்து கொண்டிருந்த வேளையிலே ஜூலை மாதம் பதினாறாம் தேதி அன்னையானவள் கரங்களிலே ஒரு பழுப்பு நிற உத்தரியத்தை ஏந்தினவளாக இந்த புனிதருக்கு காட்சி கொடுக்கிறார். அவ்வாறு அவர் காட்சி கொடுக்கும்போது அந்த உத்தரியத்தை கொடுத்து, இது என் இரக்கத்தின் ஆடை என்று சொல்லி அவர் கரங்களிலே கொடுத்து, இதை அணிந்து கொண்டு இறப்பவர்கள் நித்திய நரகத்திலிருந்து, நித்திய நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ளப்படுவார்கள் என்று சொல்கிறார். இது மீட்பின் சிறப்பான ஒரு அடையாளம். ஆபத்து காலத்தில் கேடயம் என்றும் உறுதியான ஒரு சின்னமாக இதை புனித சைமன் ஸ்டாக்கிற்கு அன்னையானவள் வழங்கினதாக கத்தோலிக்க திரு அவையினுடைய பாரம்பரியம் நமக்கு தெல்ல தெளிவாய் எடுத்துரைக்கிறது. இதை அணிந்து கொள்பவர்கள் எப்போதும் அன்னையை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள்படுகிறது. எனவே என்னை நினைத்து கொண்டிருப்போரை நானும் அன்போடு கூட நினைத்து அவர்களுடைய மீட்பிற்காக நான் உழைக்கிறேன் என்று சொல்லி அன்னையானவள் இந்த புனிதருக்கு உறுதிமொழி தந்தார். இது மீட்பின் அடையாளமாக இருக்கிறது. இது அன்னையின் இரக்கத்தின் ஆடையாக இருக்கிறது. இதை நாம் அணிந்து கொள்ளும்போது நம்மையே அன்னை மரிக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அந்த தாயின் கரங்கள் வழியாக ஆண்டவருடைய அருள் ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொள்கிறோம் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. எனவே அன்போடு கூட இந்த அன்னையை அணுகி செல்வோம். அவர் தந்திருக்கிற இந்த மீட்பின் சின்னத்தை, இரக்கத்தின் ஆடையை நாமும் அணிந்து கொண்டு ஆண்டவருடைய அருளை இந்த அன்னையின் வழியாக நிறைவாக பெற்று மகிழ்ந்து வாழுவோம். மன்றாடுவோமாக.
அம்மா மரியே, எங்கள் தாயே, எங்கள் மீட்பிற்காக எப்போதும் இடைவிடாது உழைத்து கொண்டிருப்பவளே, நீர் எங்களுக்காக தந்திருக்கிற இந்த மீட்பின் சின்னமாக இருக்கிற இந்த உம்முடைய இரக்கத்தின் ஆடையை நாங்கள் நம்பிக்கையோடு அணிந்து கொள்ளவும், உம்முடைய கரங்களை பற்றி இம்மையிலும் மறுமையிலும் இறைவன் இயேசுவோடு மகிழ்ந்து இருக்கவும் அருள் புரிவீராக. கரம் பிடித்து எம்மை வழி நடத்துவீராக. கார்மேல் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க.